50,000 கோடி அரசுக்கு வருமானம், 50,000 கோடி அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வருமானம். ஆக இந்த 1,00,000 கோடி ரூபாய் யாரு ஏமாத்துறதுக்காக இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு புரியல. என்னுடைய வருத்தம் எல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு விவசாயிகள் ஒரு குரலாக, அன்று எப்படி கோவை ஜில்லா விவசாயிகள் சங்கம் இருந்ததோ அது மாதிரி தமிழக விவசாயிகள் சங்கம் என்பது ஒரு போராட்டம் என்றால் ஓட் பேங்க் தான். நீங்க வந்து இவர் நியாயம் சொல்றாரா அநியாயம் சொல்றாரா அதெல்லாம் அதை பத்தி கவலை இல்லை. ஒரு பக்கம் கோடிக்கணக்கான ரூபாய், இனி ஒரு பக்கம் நம்ம இப்படி ரோட்ல நின்றுட்டு இருக்கிறோம். அந்த கோடிக்கணக்கான ரூபாயை அடித்து உடைப்பது என்றால், அவர்கள் ஆட்சியை பறிப்பது என்றால், அவர்கள் அதிகாரத்தில் பறிப்பது என்றால் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். நான் இப்போ தொண்டாமுத்தூர்ல நடந்த மீட்டிங்ல கூட ரிக்வஸ்ட் பண்ணேன். ஓகே, நான் ஜாப்ல இருந்தப்ப நடந்தது வேற. இப்போ நானும் ஒரு விவசாயி என்ற
கள்ளுக்கு விடுதலை வேண்டும். வேண்டாம் வேண்டாம், கள்ளுக்கு தடை வேண்டாம். அறிவித்து விடு. கூடாது கூடாது, கள்ளுக்கு தடை கூடாது. கூடாது கூடாது, கள்ளுக்கு கடை கூடாது. வெல்லட்டும் வெல்லட்டும், நியாயம் வெல்லட்டும். போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம். போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம். கொள்ளை முடிவு கொள்ளை முடிவு, கொள்ளை முடிவு கொள்ளை முடிவு. கள் தடை ஒரு கொள்ளை முடிவு. வேட்டைக்காடா வேட்டைக்காடா, தமிழ்நாடு ஒரு வேட்டைக்காடா.